வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விப்ட் lxi optional. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, 2016 மாடலு. இந்த காரை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கள்ளக்குறிச்சியில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு கார்ஸோட வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க காரோட டீட்டெயில்ஸை பற்றி பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மாதம் 10 நாள் லைவில் இருக்குது. TN 11 S 3848 வண்டி நம்பரு. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரு. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு 70% இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40% இருக்கும். பின்னாடி 2 டயர் மாற்றுற மாதிரி இருக்கும். ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வெஹிக்கிள் இது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடு பூட் பேனட்டில் மட்டும் உங்களுக்கு டென்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூவல் பெட்ரோல் வந்துடும். லிட்டருக்கு உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 16 17 கொடுக்கும் ரன்னிங்கில். ஸோ ஒரு 2-3 இடங்களில் மட்டும் உங்களுக்கு மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில். வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்கள் ஒரு நார்மலான பட்ஜெட் தான் கோட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். இந்த காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். Dual air bag, Pioneer audio system போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மேனுவல் ஏசி கண்ட்ரோல் வந்துடுது. சார்ஜருக்கான போர்ட்டு கீழே கொடுத்துருக்காங்க. So 5 speed manual transmission. Seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குது. கீழே ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. பேக் சைடு ரோவும் பாருங்கள். ஓரளவுக்கு வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. வாங்குறவங்க சீட் கவர் போடுற மாதிரி இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா மேனுவல் விண்டோ வந்துடும். போர்ட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உடையது. ஸ்டெப்னி டூல் கிட் எல்லாமே வச்சுருக்காங்க. வண்டியோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வெஹிக்கிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியும் கிடையாது.
வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 92,946 இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். அந்தாண்ட கோ பேசஞ்சருக்கும் ஒரு ஏர் பேக் வந்துடும். வாங்க இன்ஜினோட போர்ஷனை காட்டுறேன். இன்ஜினோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. அம்ரான் பேட்டரி போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரஸ்ட்டும் ஒரு ஃபார்ம் ஆகலை. இன்ஜினோட சேஸ் நம்பர்லாம் பக்காவாக இருக்குது. உங்களுக்கு ஷேக்கர்ஸ் பெட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் ரெண்டு சேஸ் பாருங்கள், நல்லாவே இருக்குது. அண்டர் சேஸுமே நல்லா தான் இருக்குது. வண்டி இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. ஆயிலை செக் பண்ணி பார்ப்போம். ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வரல ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ 1 லேக்குள்ளே தான் உங்களுக்கு கிலோமீட்டரே ஓடி இருக்குது. ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு வண்டி கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 4,20,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 to 3.5 லட்சம் லோன் கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா கொடுக்குறோம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. வண்டி வேணுன்றவங்க ஃபோன் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் கொடுக்குற தகவல் சரியானதாக இருந்தால் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.